ஸோ கோஆப்டிவ் ரெக்ரூட்மெண்ட்டுக்கான எக்ஸாம் வந்து வர 24ஆம் தேதி அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெறுதுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மழை காரணமாக 2 மாவட்டங்களுக்கு மட்டும் போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன மாவட்டங்கள்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களுக்கு மட்டும்தான் இப்போ அஃபிஷியலாக வந்து நியூஸ் வந்திருக்கு, சரிங்களா? மற்ற மாவட்டங்களுக்கெல்லாம் கிடையாதா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி எழுப்புவீங்க. ஸோ இப்போ வந்து அங்கே தான் ஹெவி ரெயினாக இருக்குது. ஆனால் கன்னியாகுமரிக்கு வந்து சைட்டில் இன்னும் அஃபிஷியலாக எதுவும் அப்டேட் பண்ணலை. அதே போல் விருதுநகர் மாவட்டமும் மழை தான் இருக்குது. ஸோ அங்கேயுமே அஃபிஷியலாக எதுவும் அப்டேட் பண்ணல. ஸோ இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் நல்லா மழை, சரிங்களா? ஸோ மற்ற மாவட்டங்களில் தெரியலங்க. ஆனால் அஃபிஷியல் நியூஸாக 2 மாவட்டங்களுக்கு மட்டும் வந்திருக்கு. தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகாரப்பூர்வமாக அவங்க சைட்லேயே வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க, தேர்வு வந்து ஒத்தி வைக்கப்படுகிறது அப்படின்னு. அந்த அஃபிஷியல் அப்டேட்டும் நான் ரீட் பண்ணுறேன், அது என்னென்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து திருநெல்வேலிக்கான அறிவிப்பு. திருநெல்வேலி மாவட்டத்தில் கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் கட்டுப்பாட்டில் செயல்படும் கூட்டுறவு நிறுவனங்களில் உள்ள உதவியாளர் காணி பணியிடங்கள் நிரப்பிட விளம்பர எண் மூலம் அறிவிக்கப்பட்டு 24/12/2023 தேதி நடைபெற இருந்த எழுத்துத் தேர்வு திருநெல்வேலி மாவட்டத்தில் பெய்த மழையின் காரணமாக தற்காலிகமாக ஒத்திவைக்கப்படுகிறது. இதற்கான எழுத்துத் தேர்வு பின்னர் அறிவிக்கப்படும். மாவட்ட ஆட்சியர் நிலையத்தில் அப்போதைய அறிவிப்பினை இணையதளத்தை பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு வந்து போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க திருநெல்வேலிக்கு. அடுத்து வந்து எப்போ எக்ஸாம் அப்படிங்கிறத தேதி சொல்லலை. ஸோ திருநெல்வேலி மாவட்டத்துக்கு சேர்ந்தவங்களுக்கு இது ஒரு படிக்கிறதுக்கு நல்லா டைமாக இருக்கிறனால கொஞ்சம் நல்லா நீங்கள் படித்து வச்சுக்கலாம். அவங்க வந்து மறு அறிவிப்பு வர தேர்வு வந்து ஒத்தி தான் வைக்கப்படுகிறது, டேட்டு வந்து பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, பார்க்கலாம். இப்போ தூத்துக்குடி மாவட்டத்துக்கு அஃபிஷியல் நியூஸ் கொடுத்துருக்காங்க, அதையும் பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்துக்குங்க. தூத்துக்குடி மாவட்டம் ஆள்சேர்ப்பு நிலையத்தின் அறிவிக்கை எண் 1/2023 சரிபடி அனைத்து தொடக்க கூட்டுறவு சங்கங்களின் காலியாக உள்ள உதவியாளர் பணியினருக்கு 24/12/2023 ஆண்டு தூய மரியன்னை ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மற்றும் காரப்பேட்டை நாடார் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி ஆகிய இடங்களில் நடைபெறவிருந்த எழுத்துத் தேர்வு தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்த மிக அதீத மழை காரணமாக கால வரையின்றி ஒத்திவைக்கப்படுகிறது. எழுத்துத் தேர்வு பின்னர் அறிவிக்கப்படும் அப்படிங்கிறத தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் நிலையம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது 2 மாவட்டங்களுக்கு மட்டும்தான் இப்போதைக்கு அஃபீஷியல் நியூஸாக வந்திருக்கு. மற்ற மாவட்டங்கள் நான் வந்தோடனே நான் வீடியோ போடுறேன். ஸோ கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள் சேர்ந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸோ உங்கள் நிலைமை வந்து தெரியும். ஸோ ஏன்னா நிறைய பேர் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு லைட் இல்லாமல் கரண்ட் இல்லாமல் சிரமப்படுவீங்க. ஸோ இருந்தாலும் அவங்களுக்காக தான் வந்து போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இதை வந்து நல்லா யூட்டிலைஸ் பண்ணி நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க. ஸோ தொடர்ந்து வந்து இதே போல் தகவலுக்கு காணொலிகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.